தமிழ்நாட்டில் பல துறைகளில் உள்ள 1996 முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டு ஆன்லைன் வழியாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இதற்கான தேர்வு அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் தேர்வு ஒத்திவைக்க கோரி சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதில் தேர்வு குறித்து TRB பரிசீலித்து முடிவெடுக்க உத்தரவும் செஞ்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தேர்வு ஒத்திவைப்பு குறித்து ஆலோசனை நடத்தப்பட்ட நிலையில் விரைவில் அறிவிப்பு வெளியாகுமா என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. தமிழ்நாட்டில் முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB மூலமாக போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு நிரப்பப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஜூலை 10ஆம் தேதி கல்வித்துறை உட்பட்ட பல துறைகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், கணினி பயிற்றுனர், உடற்கல்வி இயக்குனர் மொத்தம் 1996 பணியிடங்களை வெளியிட்டது. அறிவிப்பை தொடர்ந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பணியிடங்களுக்கு லட்சக்கணக்கில் பிஎட் பட்டதாரிகள் விண்ணப்பித்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டு TRBயின் மாற்றியமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பதவிகளுக்கான தேர்வு நடைபெறவுள்ளது. அக்டோபரில் தேர்வு நடத்ததாக சொல்லியிருக்காங்க. முதலில் செப்டம்பர் 28ஆம் தேதி தேர்வை நடத்த திட்டமிருந்த நிலையில் அதே நாளில் தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் மூலம் குரூப் 2 மற்றும் குரூப் 2A பணிகளுக்கான முதல்நிலை தேர்வு நடைபெறுவதால் தேர்வர்கள் இரண்டு தேர்வையும் எழுதும் வண்ணம் அக்டோபர் 12ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதுங்க. கண்டிப்பாக அந்த 3 வாரம் இல்லைன்னா 5 வாரம் அவகாசம் வேணும். இதனிடையே புதிய பாடத்திட்டத்தின் கல்வி உளவியல் மற்றும் பொது அறிவு பாடத்திட்டத்தின் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதால் தேர்வுக்கு தயாராக 3லிருந்து 5 வாரங்கள் அவகாசம் வேண்டுமென தேர்வர்கள் கோரிக்கை வைத்து தேர்வை ஒத்திவைக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதன் விசாரணையில் தேர்வுக்கு தயாராக ஏதுவாக முதுகலை பட்டதாரி தேர்வுகள் மீண்டும் 3 வாரம் ஒத்திவைக்கும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. இதில் TRB முடிவெடுக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் கருத்துக்களை முடிச்சிட்டாங்க. இதில் என்னதான் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆசிரியர்களுக்கு சாதகமாக தான். அது மட்டுமே கிடையாது, அந்தந்த கோர்ட்டில் கேஸ் போட்டவங்க எல்லாமே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷை நேரில் சந்தித்து மனுக்களை கொடுத்துருக்காங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் தீவிரமான ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காரு. ஸோ அதில் ஈடுபட்டதில் ஒரு மிக முக்கியமான முடிவுகள் எட்டப்பட்டிருக்கு. பள்ளி கல்வித்துறையில் நிச்சயமாக 100% இன்று மாலைக்குள்ளார PGTRBயுடைய தேர்வு தேதிகள் புதிய தேதிகள் வரும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஒரு 5 வாரங்கள் தள்ளி போகும் அப்படின்ற ஒரு அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டையும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். PGTRBயுடைய வேக்கன்சிஸ் 1996 கூட ஒரு 2500 வேக்கன்சிஸ் கூடுதலாக இருக்கும் அப்படின்றதையும் நானும் நம்பலாங்க. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தேர்தல் வாக்குறுதிகளை குறிப்பிட்ட மாதிரி 149 GO விரைவில் ரத்து செய்யப்படும். 2013 TET batch pass பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கும் விரைவில் போட இருக்காங்க. இந்த மாதிரி ஆசிரியர் தகவல் செய்தி கொள்ள நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.